எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வல்லத்துல இருக்கக்கூடிய வல்லம் சுவரன்மாறன் கோட்டை குளத்தை தாங்க பார்க்க வந்திருக்கோம். ஆக்சுவலி இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுவரன்மாறன் அப்படின்ற மன்னர் தான் வந்துட்டு இந்த இடத்துல இருந்தாரு. அவரு தோற்றுவித்த ஒரு குளம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவரன்மாறன் குளம் அப்படின்னு சொல்றது. இந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டு காலமா அவங்களுக்கு வற்றாத நிலைமையில தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்க இந்த தூர் வர்றதுக்காகவோ இல்ல தண்ணி எடுக்கிறதுக்காகவோ ட்ரை பண்ணி அதுக்கப்புறமா அந்த குளம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வத்தி போயிடுச்சு. இதுக்கப்புறமா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த குளத்தை வந்துட்டு மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழர் குளம் அண்ணாவும் அன்புதானே எல்லாம் சேது அண்ணாவும் சேர்ந்து இந்த இடத்த வந்துட்டு சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு நான் போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இங்க சுத்தி இருக்கக்கூடிய இந்த வஜ்ரேஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய கோட்டை, அது எல்லாத்தையும் காமிச்சிட்டு போயிடுறேன். இந்த கோயில் தாங்க வஜ்ரேஸ்வரர் கோயில். இந்த கோயில் இப்போ வந்து பூட்டி இருக்கு, ஆனா காலையிலலாம் திறந்திருக்கும். இந்த கோயிலை தாண்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த குளம், இப்ப நான் உங்களுக்கு இங்க இருந்து இந்த குளத்தை காட்டுறேன் பாருங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய குளமா இருந்திருக்கு பாருங்க. இதை காட்ட கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. பட் இங்க பாருங்களேன், கிளாஸ்லாம் இங்க போட்டு வச்சிருக்காங்க. முக்கால்வாசி இந்த கோயிலை சுத்தி எல்லாமே உங்களுக்கு குப்பைகள், இந்த மாதிரி இந்த பாட்டில்ஸ் எல்லாமே உடஞ்சி போன நிலைமையில இப்படி தாங்க போட்டு வச்சிருக்காங்க. இதுகளோட அருமைகள் அப்படின்றது வந்துட்டு யாருக்கும் பெருசா தெரியுதா தெரியலானே தெரியல. இங்க பாருங்க, சுத்தம் பண்ணி வச்சுட்டு போனாலும் கூட அதை வந்துட்டு சீரழிக்கணுன்ற ஒரே மைண்ட் தாட்ல என்ன பண்றாங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து குப்பைகளையும் இந்த மாதிரியான மது பாட்டில்களையும் இங்க போட்டு போயிடுறாங்க. புராண காலத்துல இந்த கோயிலை பத்தி சொல்லணும்னாக்க உங்களுக்கு எப்படின்னா சீதை ராமன் அவங்க அவங்க காலத்துல இருந்து இருக்கிறது. அதாவது சீதைக்கு வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கப்போ ரொம்ப தண்ணி தாகம் எடுத்ததுனால ராமர் அவரோட அந்த வஜ்ராயுதத்தை யூஸ் பண்ணி ஒரு இடத்துல தூக்கி போட்டப்போ அந்த இடம் வந்துட்டு வெட்டுப்பட்டு உங்களுக்கு குளமா உருவானுச்சு. அந்த தண்ணியை தான் வந்துட்டு அவங்க பருகுனாங்க. அதனாலதான் இந்த கோயிலுக்கு வஜ்ரேஸ்வரர் கோயில்னும் அந்த குளத்துக்கு வஜ்ரேஸ்வரர் குளம் அப்படின்னு பேர் வந்ததாகவும் சொல்றாங்க. நம்ம புராணம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் அதை தாண்டி நம்ம வரலாறு அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த வரலாறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 1300 வருஷம் பழமையான ஒரு குளம் கோயில் தாங்க. தெரியுது பார்த்தீங்களா, இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க உங்களுக்கு அந்த குளத்தோட இந்த சுற்றுச்சுவர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆரம்பிக்குது. இங்கேருந்து பாருங்க, இது எவ்வளோ ஆழத்துல இருக்கு அப்படின்றத பாருங்க. அப்ப இது எவ்வளோ பெரிய குளமா அவங்க வெட்டி மக்களோட தண்ணீர் தேவைக்காக இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத பாருங்களேன். தண்ணியே இல்லை, சுத்தமாக கிடையவே கிடையாது. உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருவேலம் மரங்களா சூழ்ந்து போய் உள்ள ஃபுல்லாவே வந்துட்டு நான் இறங்கி பார்த்தப்போ எப்படி சொல்றேன்னே எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு மோசமா இருந்தது. இங்க பாருங்க, எல்லா குப்பை கூலங்களையும் கொண்டு வந்து இங்கே தான் பக்கத்துல போட்டு வச்சிருக்காங்க. இது ஒரு காலத்துல எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க.
இதுதான் நம்ம இறங்கி போகிறதுக்கான அந்த பாதை. இந்த பாதையிலே இப்போ நீங்கள் பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஃபுல்லாக இந்த இழந்த மரம், இந்த கருவேல மரங்கள், இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே சூழ்ந்து கிடக்கா. இதெல்லாம் தான் சுத்தம் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி சுத்தம் பண்ணி கூட இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து போட்டு போயிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இங்கே குடிச்சு குடிச்சிட்டு அப்படியே இந்த குப்பை மாதிரி இருக்க எல்லா விஷயத்தையும் ஒரு ஓரமாக கூட போடணும்னு இல்லை, அதை விட்டுட்டு இப்படி எல்லாத்தையும் தூக்கி கூலமாக போட்டுட்டு இங்கே பாருங்களேன் எவ்வளோ கிளாஸஸ் பாருங்க. இவ்வளோ கிளாஸஸையும் இங்கே போட்டு இப்படி உடச்சி வச்சுட்டு யாருமே ஒரு ஒரு விலங்குகள் கூட நம்மளால போக முடியாதுங்க. அந்த அளவுக்கு தான் வந்துட்டு இந்த இடத்தையே இப்படி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. இங்கே பாருங்க, இதுதான் அந்த துளசி மடம். ஆக்சுவலி இந்த துளசி கூட வந்துட்டு அண்ணாங்க வச்சது தான். இது இந்த சத்திரம் மாதிரி இருக்கும் போலங்க. இந்த குளத்துக்கு வரவங்க இருந்து தங்கிட்டு போறதுக்காக உருவாக்கி இருப்பாங்க போல இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அதுக்கு மேல இத்தனை காலம் ஆயும் இது எவ்வளோ எந்த அளவுக்கு நிக்குதுன்னு மொத பாருங்களேன். எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குனாக்கா அவங்க எந்த அளவுக்கு கட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா அதை நம்ம எந்த அளவுக்கு சீரழிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சீரழிச்சு வச்சிருக்கோம். இந்த தங்குற மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இந்த சத்திரம் மாதிரி இருக்கிறதுலே கூட பாருங்களேன் என்னென்ன கிடக்கு பாருங்க. வெறும் இந்த குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ற அந்த டம்ளர்ஸு, தண்ணி பாட்டில்ஸு, விளக்கமாறு, அதுக்கப்புறம் சாப்பிட்டு போட்ட அந்த ஸ்நாக்ஸு, ஸ்நாக் கவர்ஸு, இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த மரங்கள் எல்லாமே இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாங்க வந்து வெட்டி சீர்படுத்திட்டு போன விஷயம்தான். பட் ஆனால் இப்போது கொஞ்ச நாள்ல திரும்ப அந்த மழை பெஞ்சப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இது எல்லாமே வளர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, முழுசாக பாட்டில் கிடக்கு. இதை தாண்டி இதுதாங்க, இது வழியாக தான் நம்ம இறங்கி போகணும். எவ்வளோ குப்பை பாருங்களேன். இங்கே பாருங்க, இதை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ பாட்டில்ஸ்ன்னு மட்டும் பாருங்க. நம்மளால கால் வச்சு இறங்கவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு மோசமாக இருக்கு. பாருங்க, சாரி, இப்போ பாருங்க தெரியும் உங்களுக்கு. இந்த பாதை நம்ம இறங்குற இந்த பாதை முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாட்டில்ஸ் தாங்க இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பாதைகள் எல்லாமே இதுவாக உடஞ்சுதா இல்லை உடைச்சாங்களா அப்படின்றது கூட தெரியல. ஏன்னா சுக்குநூறாக உடஞ்சிருக்குங்க. இதான் அந்த சைடு இருக்க பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. பட் இங்கே இறங்கி வர மாதிரி இருக்கக்கூடிய இந்த பாதை பார்த்தீங்கன்னாக்கா இறங்கி வரத்துக்கே அவ்வளோ பயமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நம்மளால் இறங்கி வரவும் முடியாது. இங்கே பாருங்க, அங்கேருந்து நம்ம வந்திருக்கோங்க, அந்த இடத்துலேருந்து வந்திருக்கோம். அங்கே ஒரு அண்ணா நிற்கிறாரா, அவர் பாருங்களேன் எத்தனூண்டா தெரிகிறாருன்னு சொல்லிட்டு எவ்வளோ குட்டியாக இருக்காரு. அப்போ நான் இங்கேருந்து எவ்வளோ தூரம் இறங்கி வந்திருப்பேன்னு பாருங்க. நான் போகிற பாதை முழுக்கவுமே பாருங்களேன் எவ்வளோ கிளாஸஸ் இருக்குன்னு.
நான் காட்டினேன் பார்த்தீங்களா, இப்போது இவ்வளோ அந்த பாட்டில்ஸ்லாம் வந்துட்டு கம்மிங்க. ஏன்னா அண்ணங்க வந்துட்டு ஆரம்பித்த காலத்தில் இந்த குளத்தை வந்து சுத்தம் பண்ணணும்னு ஆரம்பித்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-5 சாக்கு கிட்ட வந்துட்டு மேலே மட்டுமே எடுத்திருக்காங்க. அவ்வளோ பாட்டில்ஸ் இருந்திருக்கு, அத்தனையும் எடுத்து போட்டிருக்காங்க. இது வந்து சுத்தம் பண்ணியும் கூட இன்னமும் இது கிடக்குனாக்க இது சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமும் இதை கொண்டு வந்து போட்டு போயிருக்காங்க, உடச்சி போட்டு போயிருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்களேன் இது எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம பாரம்பரியத்தை நம்ம காப்பாத்திட்டு இருக்கோம்னு சொல்லி. இதை நான் இப்போ ஒருக்கா சுற்றி காட்டுறேன். இது எவ்வளோ பெரிய குளம்னு மட்டும் பாருங்க. அங்கே தெரியுது பாருங்க உங்களுக்கு மேலே இருக்க அந்த வஜ்ரேஸ்வரர் இப்போ நம்ம போயிட்டு வந்தது. இங்கே இருக்கக்கூடிய இந்த செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, அந்த அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அலை மாதிரி போயிருக்கு பார்த்தீங்களா. ஸோ அந்த அலை மாதிரி போயிருக்கிறது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே தண்ணி நின்றுருக்குங்க. இந்த தண்ணி நின்னது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னாக்க அப்போ எப்படி இவ்வளோ சீக்கிரமாக இந்த இத்தனை காலத்துக்குள்ளே இந்த தண்ணி இவ்வளோ ஒரு சொட்டு கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தண்ணி வற்றி போய் இந்த மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு மரம் செடி கொடிகள் வந்துட்டு வளர்ந்து போய் கிடக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுரங்கம் கூட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த சுரங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்கள் காலத்தப்பவே வந்துட்டு மூடப்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கான அந்த வழி இருக்குது, அவங்களுக்கு படி இருக்குது. தென் அதுக்கு அது ஐ மீன் அந்த கோயிலேருந்து இறங்கி வந்து இந்த குளத்துல நீராடுறதுக்கான அந்த ஒரு வழி இருக்குது. அதை தாண்டி இந்த சைடு சுற்றி வரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படி அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம இறங்கி வந்தோம் பார்த்தீங்களா, அது கூட ஒரு வழிதாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு யானை மாதிரி ஒரு உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா அந்த யானை மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாறைக்கு பக்கத்துலேயே ஒரு படி கூட இருக்குது. இப்போது நீங்கள் இந்த குளத்தை வந்து சுத்தம் பண்ணி இந்த திரும்ப இந்த குளத்துக்கு தண்ணி வர வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க பெரிய பெரிய ஒரு 4-5 ஜேசிபியாக கீழே இறக்கி, அதுவும் கிரேன் மூலமாக தான் மேலேருந்து கீழே இறக்க முடியும். Because இங்கேருந்து பாருங்கள் இது எவ்வளோ பெருசு இருக்குன்னு. மேபி இங்கேருந்து உங்களுக்கு காட்டுறதுனால அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல, கொஞ்சம் குட்டியாக இருக்க மாதிரி இருக்குது போல இருக்குது. பட் ஆனால் நான் சொல்கிறேன், இங்கே மேலேருந்து ஐ மீன் அங்கேருந்து நான் உங்களுக்கு முடிஞ்சுன்னா ஷார்ட் எடுத்து காட்டுறேங்க. உங்களுக்கு இதில் வந்து இன்சர்ட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ பெருசுங்க இந்த குளம், சரியா? அந்த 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 ஜேசிபி எல்லாம் வச்சு இங்கே வந்து போர் போட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணால் மட்டும்தான் ஒரு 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 வாரம் இல்லை 2 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த குளம் நிரம்பும், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த குளத்துல இப்போ தண்ணி வற்றி தான் போயிருக்கு. பட் அதுக்காக தண்ணியே இல்லை அப்படின்ற மாதிரி ஆகாது. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே உங்களுக்கு தெரியுதா ஒரு குழி மாதிரி இங்கே தெரியுது பார்த்தீங்களா? இந்த குழியில தண்ணி இருந்திருக்குங்க. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு முடிஞ்சால் அதை காட்டுறேன், சரிங்களா? அந்த குழியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி இருந்திருக்கு. இப்போ அந்த தண்ணி வந்துட்டு இறச்சி போட்டிருப்பாங்க போல இருக்கு, வெளியில எடுத்துட்டாங்க போல இருக்கு. ஸோ அதனால இல்லை. பட் ஆனால் இந்த குழியிலேருந்து உங்களுக்கு கீழே ஒரு 2 அடி தோண்டினா கூட உங்களுக்கு தண்ணி கிடச்சிருங்க. இங்கே பாருங்க.
இங்கே இந்த இருக்குது பார்த்தீங்களா இந்த ஓடுகள், சரியா? இந்த ஓடுகள் எல்லாமே இந்த மாதிரி நிறைய ஓடுகள், இந்த குழி இருக்குது பார்த்தீங்களா, இது தோண்டினப்போ இதை ஃபுல்லாகவே அவங்க தோண்டி எடுத்திருக்காங்க. ஸோ தோண்டி எடுத்தப்போ இந்த மாதிரியான பானை ஓடுகள்லாம் கிடச்சிருக்குங்க. ஸோ இந்த பானை ஓடுகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது வந்துட்டு எந்த காலத்தில் செய்யப்பட்டது அப்படின்றது, இது எவ்வளோ பழமையானது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரியான பானை ஓடுகள் அது வரைக்குமே நிறைய கிடக்குங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறமா இந்த குளத்தோட நிலைமையை பார்த்ததுக்கு அப்புறமும் சரி, அங்கே கிடக்கிற அவ்வளோ கிளாஸஸையும் சரி, எனக்கு வந்துட்டு ஏற்றுக்கவே முடியலைங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. நம்ம இது வரைக்கும் எவ்வளோ கோயில் குளத்துக்கு போயிருக்கோம், இடிஞ்சு போன எவ்வளோ வரலாற்று இடங்களை பார்த்துருக்கோம். சரி பண்ணுறதுக்கு எல்லாமே பேசுகிறது எல்லாமே வைக்கிறது ஓகே தான். பட் இந்த மாதிரியான ஒரு நிலமையில நீர் ஆதாரம் இருக்கக்கூடிய ஒரு இடத்த பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு ரொம்பவே வருத்தமான நிலமையில தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்துட்டு இந்த கருவேல மரத்தெல்லாம் அழிச்சு இப்போ சரி பண்ணி ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நான் இருக்க ஒரு 4 பேர் சேர்ந்தா மட்டும் இந்த இடத்த வந்துட்டு முழுசாக சரி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஸோ அதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்றா சேரணும். ஒன்றா சேர்ந்தா மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கக்கூடிய வரலாற்று இடங்களெல்லாம் காப்பாற்ற முடியும். ப்ளீஸ் உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வரலாறு பிடிச்சிருக்கு, இந்த இடத்தெல்லாம் மீட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டீங்கன்னாக்க தஞ்சாவூர் வல்லத்தில் இருக்கக்கூடிய வஜ்ரேஸ்வரர் கோயில்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் வஜ்ரேஸ்வரர் குளம் எங்கே இருக்குன்னு கேட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக எல்லாருமே வழி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து தாராளமாக இங்கே அண்ணங்க கூட சேர்ந்து இந்த பணியை மேற்கொள்ளலாம். கொஞ்சம் தண்ணி சேர்ந்தா கூட இது வந்துட்டு நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி தாங்க. இந்த மழையால் இது சேர்ந்தாலும் சரி, இல்லை ஊற்றெடுத்து சேர்ந்தாலும் சரி, ஆனால் அது பண்ணுறதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்த சுத்தம் பண்ணால் மட்டும்தான் முடியும். ஸோ தயவு பண்ணி எல்லாரும் வாங்க, வந்து இந்த இடத்த இந்த வரலாற்றை மீட்டெடுக்கிறதுக்கு உதவி பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thank you.